அனைவரும் கண்களை மூடுவோம். உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. இறையேசுவில் இறை சொந்தங்களே, இறைவனை திருப்திப்படுத்துவது எப்படி? இறைவனை திருப்திப்படுத்துவது எப்படி? சின்ன வயசில் வீட்டிலிருந்து வெளியே விளையாட போகணும்னா அம்மா கேட்ட வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். எவ்வளோ சீக்கிரம் வீட்டில் உள்ள வேலைகளை செஞ்சு முடிக்கிறோமோ, சில நேரம் சொல்லுவாங்க, கீரையை ஆஞ்சி தந்துட்டு போயிட்டேன்னா நீ சீக்கிரம் விளையாட போயிடலாம். முத்தலை பெருக்கி தந்துட்டு போயிட்டேன்னா நீ சீக்கிரம் விளையாட போயிடலாம். இவ்வாறு சிறு குழந்தையாக இருக்கச்சில வீட்டில் தாய் தந்தையர் விரும்புவதை நாம் அவர்களுடைய திருப்தியை நிறைவேற்றும் பொழுது நாம் நினைத்தது என்ன செய்யுமா? நடக்குமாம். அதை போல காதலி தன் காதலனை அல்லது காதலன் தன் காதலியை மானே, தேனே, பூஸ்டே, காம்ப்ளானே, ஹார்லிக்ஸே, உனக்கு என்ன பிடிக்கும்? உனக்கு பான்ஸ் போட்டால் வெளுத்துருவேன்னு பிடிக்குமா? இல்லை லிப்ஸ்டிக் போட்டால் எந்த லிப்ஸ்டிக் உனக்கு வேணும்? உங்களுக்கு எந்த ஷர்ட் போட்டால் உங்களுக்கு பிடிக்கும் என்று அவர் பிடித்ததை அறிந்து புரிந்து செய்கின்ற பொழுது காதலும் வலுப்பெறும், உறவுகளும் வலுப்பெறும். அப்படி தன் தாய் தந்தையர் விருப்பம் அறிந்து செய்கின்ற நாம், தன் காதலி அறிந்து புரிந்து அவள் விரும்புவதை அவன் விரும்புவதை செய்கின்ற நாம், இன்று நற்செய்தியில் நாம் காண்கின்றோம், உம்மால் கூடும், நீர் விரும்பியது நிறைவேறும். அந்த காலத்தில் தொழு நோயாளிகள் என்றால் ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு காலம். ஆனால் இயேசு தொட்டு குணப்படுத்துகிறார். ஆண்டவரே, நீர் விரும்பினால், நீர் விரும்பினால். நான் விரும்பினா இல்லை, நாம் நிறைய விரும்புவோம், எனக்கு இது வேணும், அது வேணும், இது வேணும். ஆனால் அவர் மனது வைத்தால், அவர் விரும்பினால் மட்டுமே புதுமைகள் நடைபெறும். சில நேரங்களில் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 11:6 குறிப்பிடுவது போல, நம்பிக்கையினாலன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க முடியாது. சில நேரம் நம்மிடம் இருப்பது நம்பிக்கையா பக்தியா? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நம்பிக்கையா பக்தியா? நம்பிக்கையினாலன்றி நம் குடும்பத்தில் நம் உடம்பில் நோய்கள் குறையாது, நீங்காது. நம்பிக்கையா பக்தியா? எடுத்துக்காட்டு, கொடிமரத்தை 3 நேரம் சுத்தி வந்தா உனக்கு இது நடக்கும் யாரோ சொல்லியிருப்பாங்க. அது நம்பிக்கையா பக்தியா? சொல்லுங்க. கோயிலை சுத்தி வந்தது பக்தி, நீ சுத்தி வந்தா நடக்கும் என்பது நம்பிக்கை. அவ்வளவுதான். சரியா? மொட்டை போட்டாதான், புனித அந்தோணியாருக்கு பட்டம் அடிச்சாதான் அது பக்தி. பக்தி என்பது நம்பிக்கைக்கு இட்டு சொல்லும் படிகளை தவிர இது செஞ்சாதான் இது நடக்கும் என்பது கிடையாது. நம்புற அன்னை மரியாளை தொட்டால், அவள் பாதத்தை தொட்டால் எனக்கு குணமடையும், தொட்டால் அது பக்தி. ஆனால் உள்ளில் ஒரு மன உறுதி, நான் தொட்டா நான் குணமடைவேன், அது நம்பிக்கை. ஆம், அன்பின் சொந்தங்களை, இறைவனை திருப்திப்படுத்த வேண்டுமா? வெறுமனை பக்தி வழிபாடுகள் அல்ல, சடங்குகள் அல்ல, 15 நாள் நாம் புளியம்பட்டிலே இருப்பதனால் அல்ல. ஒரு நாள் வாழ்ந்தாலும் நம்பிக்கையோடு மன உறுதியோடு காலையில் போயிட்டு புனித அந்தோணியார புளியம்பட்டில் தொட்டு முத்தம் கொடுத்தாலும் போதும். 15 நாள் இருந்து 75,000 1 லட்சம் செலவழிப்பதில் அல்ல, ஒரு முறை அவரை பார்த்தால் போதும், அவர் சொல் ஒன்று போதும், அற்புதங்கள் பல நிகழும். அந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமென்.